அனைவருக்கும் வணக்கம். ஒரு குண்டா துணினாலும் சரி, ரெண்டு குண்டா துணினாலும் சரி, எவ்வளோ துணினாலும் வந்து துவைச்சிருவேன். ஆனால் இந்த துணி மடிக்கிற வேலை மட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடுப்பாயிரும். 4 நாளாக சரியாக துணி துவைக்காதனால அன்னன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக துவைச்சி நேற்றையோட எல்லாமே வந்து துவைச்சி முடிச்சு எல்லாம் காய வச்சு எடுத்து வச்சாச்சு. அந்த சேரில் பார்த்தீங்கன்னா மலை மாதிரி வந்து குமிஞ்சிருந்துச்சு. அதை பார்த்த உடனே அப்படியே கடுப்பாயிருச்சு. சரி வந்து சமையல் வேலை எல்லாத்தையும் சீக்கிரமாக முடிச்சுட்டு எல்லாத்தையும் மடிச்சு வச்சிடலாம் அப்படின்ட்டு மடிச்சு வச்சுட்டு இருந்தேன். ஆனால் அந்த சேருக்கு மட்டும் வாயோ கையோ இருந்துச்சுன்னா சும்மா பலார் பலார்னு அடிச்சிடும். டேய் எதுக்குடா என்ன வாங்கிட்டு வந்தீங்க, எதுக்குடா என்ன பயன்படுத்துறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். நானும் நிறைய பேர்த்து வீட்டில் பார்த்துருக்கிறேன். அந்த சேரில் வந்து பார்த்தீங்கன்னா உட்காரமோ இல்லையோ, யாராவது வந்தாங்கன்னா, யாராவது வீட்டுக்கு விருந்தாளி இது வந்துட்டாங்கன்னா அதில் இருக்க துணி எல்லாத்தையும் தூக்கி டபால் டுபால்னு அள்ளி போட்டுட்டு அப்படியே கொண்டு போய் சேரை தூக்கி போடுறது. எங்கள் வீட்லேயே அதே நிலைமை தான். அப்புறம் நானும் எங்கள் வீட்டுக்காரரும் பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு டீ வந்து சூப்பராக வந்து போட்டு கொடுத்தாரு. அப்படியே ரெண்டு பேரும் டீயை குடிச்சிக்கிட்டு துணியெல்லாம் மடிச்சு வச்சாச்சு. எனக்கு சூப்பராக சுண்டல் குருமா தான் வந்து வச்சிருந்தேன். டக்குன்னு வந்து வேலை முடிஞ்சிடும். அந்த சுண்டல் குருமா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய், கொஞ்சம் பொட்டுக்கடலை, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4 பல்லு பூண்டு, பட்டை, கிராம்பு, சோம்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து அரைச்சிக்கலாம். அப்புறம் குக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் பட்டை, அந்த அனாசி பூ அதெல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா தாளிச்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம நைட்டே வந்து வெள்ளை சுண்டல் வந்து ஊற வச்சிருந்தேன். அதையும் அதோட போட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த தேங்காய் அதெல்லாத்தையும் அதில் ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு குக்கரில் நல்லா ஒரு 5 விசில் விட்டு எடுத்தோம்னா சூப்பரான சுண்டல் குருமா வந்து ரெடிங்க. இறக்கணும்னா கொஞ்சமாக மல்லித்தழை போட்டு அப்படியே இறக்கணும்னா சும்மா கறி குழம்பு மாதிரி வாசம் அவ்வளோ சூப்பராக வந்திருக்கும். அடியெல்லாம் எதுவுமே பிடிக்காது. நல்லா சூப்பராக 5 விசில் விட்டாலே போதும், நல்லா சுண்டல் வந்து சாஃப்டாக வந்து வெந்துடும். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வந்து நல்லாயிருக்கும். சாதத்துக்குமே நல்லாயிருக்கும். நான் வந்து காலையில் வந்து பூரி தான் செஞ்சிருந்தேன். சரி மத்தியானம் சூடாக வந்து சாதம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் டிஃபன் இதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர்.